ஒருமுறை ஆசிரியர் ஒருவர் தன் மாணவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார். அப்போது அவர் தன் மாணவர்களிடம் ராமாயணத்திற்கும் மகாபாரதத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டார். முதல் மாணவன், ராமாயணத்தில் 4 சகோதரர்களும் மகாபாரதத்தில் 5 சகோதரர்களும் இருக்கிறார்கள் என்று பதில் சொன்னான். அடுத்த மாணவனோ, ராமாயணத்தில் ஒவ்வொரு சகோதரனுக்கும் ஒவ்வொரு மனைவி இருந்தனர், பஞ்சபாண்டவர்களுக்கோ திரௌபதி மட்டுமே மனைவியாக இருந்தாள் என்றான். அடுத்து அமர்ந்திருந்த மாணவி, ராமன் 14 ஆண்டுகள் காட்டில் வனவாசம் செய்தான், பாண்டவர்கள் 13 ஆண்டுகள் வனவாசம் செய்து ஒரு ஆண்டு அஞ்ஞாதவாசமும் செய்தார்கள் என்றான். கடைசியில் ஒருவன் சொன்னான், ராவணன் பெண்ணாசையால் அழிந்தான், துரியோதனன் மண்ணாசையால் அழிந்தான். ஒரு சாதாரண கேள்விக்கு எத்தனை விடைகள்? எது சரியான விடை என்று உங்களால் சொல்ல முடியுமா? எல்லாமே சரி என்றுதான் சொல்வீர்கள். அந்தந்த விடைகளை சம்பந்தப்பட்டவர்களின் மனநிலையிலிருந்து பார்த்தால் அதுதான் சரி என்று முடிவுக்கு வருவீர்கள். அதனால் அது எது சரி எது தவறு என்பதை விட்டுவிட்டு எது உங்களுக்கு சரி என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் எது உங்களுக்கு சரி என்பதை கண்டுபிடித்து விட்டால் போதும். வாழ்க்கை முழுவதும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுலபமாக சுபமாக கழிப்பீர்கள் என்று கூறினார் அந்த.